Today's Gospel brings to our attention that the meaning of Christian life cannot be found in selfishly accumulating wealth and possessions, but only in sharing these with the needy. There is a contrast between those who focus and trust in life on material possessions, which is symbolized by the rich fool of the parable, and those who recognize their complete dependence on God. The rich man, being ignorant of God's commandments, never valued life as a gift of God, who could take back that gift. He was the center of his life. He never saw beyond himself. Money is like sea water. The more a man drinks, the thirstier he becomes, became true in the life of the rich fool. The Roman proverb.
உன்னோடு நான் விருந்துண்ண வேண்டும், உன்னோடு நான் குடிகொள்ள வேண்டும், உன் அன்பில் நான் உறவாட வேண்டும், உன்னோடு நான்.
என் கடவுள் என்று ஏழையின் பொருளை எனக்கென பறித்தேன். பொருட்செல்வமே என் கடவுள் என்று ஏழையின் பொருளை எனக்கென பறித்தேன். மனமாறினேன், மகிழ்வடைந்தேன்.
நான் மனம் மாறினேன், மகிழ்வடைந்தேன் நான் மன்னவனாக ஏழைக்கு கொடுப்பேன். உன்னோடு நான் வேண்டும்,
விருந்துண்ண உன் வீட்டில் நான் குடிகொள்ள வேண்டும்,
உன் அன்பில் நான் வேண்டும், உன்னோடு நான்.
அனைத்துலகோரே, ஆண்டவரை ஆர்ப்பரித்து வாழ்த்துங்கள். ஆண்டவரை மகிழ்ச்சியுடன் வழிபடுங்கள். மகிழ்ச்சி நிறை பாடலுடன் அவர் திருமுன் வாருங்கள். நாம் அவர் மக்கள், அவர் மேய்க்கும் ஆடுகள். நன்றியோடு அவர் தம் திருவாயில்களில் நுழையுங்கள். புகழ் பாடலோடு அவர் தம் முற்றத்திற்கு வாருங்கள். அவருக்கு நன்றி செலுத்தி அவர் பெயரை போற்றுங்கள். ஏனெனில் ஆண்டவர் நல்லவர், என்றும் உள்ளது அவர் தம் பேரன்பு.
அல்லேலூயா, அல்லேலூயா,
அல்லேலூயா, அல்லேலூயா.
ஏழையரின் உள்ளத்தோர் பேறு பெற்றோர், ஏனெனில் விண்ணரசு அவர்களுக்கு உரியது. அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடும் இருப்பாராக.
புனித லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, உமக்கு மகிமை. அக்காலத்தில் கூட்டத்தில் இருந்த ஒருவர் இயேசுவிடம், போதகரே, சொத்தை என்னோடு பங்கிட்டுக் கொள்ளுமாறு என் சகோதரருக்கு சொல்லும் என்றார். அவர் அந்த ஆளை நோக்கி, என்னை உங்களுக்கு நடுவராகவோ பாகம் பிரிப்பவராகவோ அமர்த்தியவர் யார் என்று கேட்டார். பின்பு அவர் அவர்களை நோக்கி, எவ்வகை பேராசைக்கும் இடம் கொடாதவாறு எச்சரிக்கையாயிருங்கள். மிகுதியான உடைமைகளை கொண்டிருப்பதால் ஒருவருக்கு வாழ்வு வந்துவிடாது என்றார். அவர்களுக்கு அவர் ஓர் உவமையை சொன்னார். செல்வனாயிருந்த ஒருவனுடைய நிலம் நன்றாய் விளைந்தது. அவன், நான் என்ன செய்வேன்? என் விளை பொருட்களை சேர்த்து வைக்க இடமில்லையே என்று எண்ணினான். ஒன்று செய்வேன், என் களஞ்சியங்களை இடித்து இன்னும் பெரிதாக கட்டுவேன். அங்கு என் தானியத்தையும் பொருட்களையும் சேர்த்து வைப்பேன். பின்பு என் நெஞ்சமே, உனக்கு பல்லாண்டுகளுக்கு வேண்டிய பல வகை பொருட்கள் வைக்கப்பட்டுள்ளன.
நீ ஓய்வெடு, உண்டு குடித்து மகிழ்ச்சியில் திளைத்திடு என சொல்வது தரும் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ். A man's life does not consist in the abundance of his possessions. மிகுதியான உடைமைகளை கொண்டிருப்பதால் ஒருவருக்கு வாழ்வு வந்துவிடாது. அன்பார்ந்த தொலைக்காட்சி நேய விசுவாசிகளே, ஒரு செய்தி, ஒபாமாவுக்கு காசு இல்லை அப்படின்னு. ஒபாமாவுக்கு காசு இல்லையா? அவருக்கே அந்த நிலையா? ஹோட்டலுக்கு போயிருக்கிறாங்க, குடும்பத்தோட சாப்பிட்டுக்கிறாங்க. அவர் கார்டு எடுத்து கொடுத்துருக்கிறாரு. கம்ப்யூட்டர் அவர் கார்டை ஏற்றுக்கொள்ளலை. உடனே மனைவி தன்னுடைய கார்டை எடுத்து கொடுத்து பணம் கட்டிட்டு ஹோட்டலேருந்து வந்தாங்கன்னு செய்தி ஒன்று. ஆக பணம் என்பது எல்லோருக்கும் தேவை. ஆனால் பணமே வாழ்வு என்பது இல்லை. நான் எவ்வளவு வைத்திருக்கிறேன் என்பது அல்ல. ஆகவேதான் மிகுதியான உடைமைகளை கொண்டிருப்பதால் ஒருவருக்கு வாழ்வு வந்து விடாது. அதனால் வாழ்வு அல்ல. பாண்டிச்சேரியில இந்த ஆட்டுப்பட்டிக்கு பக்கத்துல ஒரு பெரிய இடம், அங்கே ஒரு பெரிய தியேட்டர் கட்டியிருக்கலாம், ஒரு பெரிய இது கட்டிக்கிட்டு இருந்தாங்க. அப்படியே நிறுத்தி போட்டாங்க. போகும்போது வரும்போதெல்லாம் பார்த்தா அந்த இடம் அப்படியே பாதி கட்டி கட்டாமல் இருக்கும். என்ன ஏதுன்னு விசாரிச்சா, அதை கட்டி முடிச்சா அந்த கட்டடத்துக்கு சொந்தக்காரர் செத்து போயிடுவார் அப்படின்னு ஜோசியக்காரர் சொன்னாங்க. ஆகவே கட்டாமல் எத்தனை நாளுக்கு தான் இருப்பாங்க. ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் ஆச்சு. ஐயா மண்டையை போட்டுட்டார். இப்போ கட்டடம் கட்டி அங்கே நிறைய வியாபார ஸ்தலங்கள், கடைகள் இருக்கின்றன. ஆக சொத்து பத்துக்கள் இருந்து என்ன பயன்? அவைகள் உனக்கு வாழ்வு தராது. வாழ்வு தருவது என்பது இறைவனுடைய வார்த்தை. God wants to divide just as love desires to gather. Greed wants. அன்பு ஒன்று சேர்க்க விரும்பும். இந்த ஆணவமும் பேராசையும் பிரிக்கும். பேராசை. ஆகவே ஆசைக்கு அளவுண்டு, பேராசைக்கு அளவில்லை. இந்த கடல் தண்ணீர், உப்பு தண்ணீர் எவ்வளவு குடித்தாலும் தாகம் தீராது. நல்ல தண்ணீர் தான் தாகத்தை தீர்க்கும். ஆகவே கடல்ல எவ்வளவு தண்ணீர் இருந்தாலும் அது தாகத்தை தீர்க்கக்கூடிய தண்ணீர் அல்ல, உப்பு நீர். அதே போன்றுதான் செல்வம்.
பணம் காசு நிறைய இருந்தாலும் அது உனக்கு வாழ்வை தராது, நிம்மதியை தராது. அந்த ஒரு குவளை நல்ல தண்ணீர் குடித்தால் அந்த தாகம் தீர்ப்பதை போல இந்த செல்வம் உன்னுடைய தாகத்தை தீர்க்காது. குறிப்பாக ஆன்மீக தாகம். Nobody can claim to be the master of his own life. Saint Jerome. ஆகவே நம்முடைய வாழ்க்கைக்கு நான் தான் எஜமான் என எவரும் உரிமை கோர இயலாது. எல்லாவற்றுக்கும் மேலாக கடவுள் இருக்கிறார், கடவுள் என்னை வழி நடத்துகிறார், கடவுளுடைய பாதையில் நான் நடக்க வேண்டும் என்ற ஒரு பண்பு நமக்கு வேண்டும். நமக்கு அது நிறைய இருக்குது. ஆசிய மக்களுக்கு வெளிநாட்டிலிருந்து ஒருவர் வந்து என்னோடு தங்கினார் சென்னையில். தீர்க்கமாக சிந்திக்கக்கூடிய ஒரு பேர் வழி. அவர் என்னோடு பேசும்போது என்ன சொன்னார், உங்களுக்கு இந்தியாவில் புனிதமாக நல்ல விதமான வாழ்க்கை வாழ்வதற்கு கஷ்டமே இல்லை, வழிவகைகள் எல்லாம் அப்படி அருமையாக அமைந்திருக்கிறது, எங்கு பார்த்தாலும் ஆன்மீகத்தினுடைய தன்மை இருக்கிறது. அது எந்த மதத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் ஆன்மீகத்தில் நாட்டம் கொண்டவர்களாக இருக்கிறார்கள். பெண்கள் மிக மிக பண்புள்ளவர்களாக இருக்கிறார்கள். அந்த பெண்களுக்குரிய அடக்கம், நாணம் இவைகளெல்லாம் ஒரு ரொம்ப ரொம்ப நாளைக்கு முன்னாடி சொல்லிட்டாரோ அப்படின்னு ஒரு பிள்ளை சிரிக்குது. இல்லை, இப்பவும் அப்படித்தான், அப்படி ஒன்றும் மோசமாக போகலை, நம்ம நல்லா தான் இருக்கிறோம். கவர்ச்சி, விளம்பரம், சதை, வியாபாரம் இவைகள்தான் அங்கு பெரிதாக இருக்கிறதே தவிர ஆன்மீகம், நாட்டம், அடக்கம், ஒழுக்கம், பண்பு இவைகள் எல்லாம் நம் நாட்டில்தான் இன்னும் இருந்து கொண்டிருக்கிறது. ஏன் காரணம் என்ன தெரியுமா? அந்த குடும்பத்தினுடைய பண்பு, the family, அந்த குடும்பமாக இருக்கின்ற உணர்வு இருக்கின்ற வரையில் இந்த பண்புகள் இருக்கும். இந்த குடும்பங்கள் பிய்த்து கொண்டு போனால் லிவிங் டுகெதர் வித்தவுட் மேரேஜ், திருமணம் இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருப்பது, அல்லது எப்படி அறைகளை வாடகைக்கு எடுத்துக்கொண்டு இருக்கிறோமோ அது போன்று வாடகைக்கு ஒரு மாதம் ரெண்டு மாதம் சேர்ந்து வாழ்ந்து பார்ப்போம், நல்லா இருந்தால் ஒருத்தருக்கு ஒருத்தர் பிடிச்சிருந்தா வாழ்ந்துக்கிட்டு இருப்போம், பிடிக்கலையா நீ உன் வழியை பார்த்துக்கிட்டு போ, நான் என் வழியை பார்த்துக்கிட்டு போகிறேன் என்றெல்லாம் இருக்கக்கூடிய கலாச்சாரம்.
ஆகவே நம்முடைய பிள்ளைகள் வெளிநாடுகளில் போய் ஸ்திரமாக இருக்க வேண்டும் என்றால் அந்த குடும்பத்தில் உருவாக்கப்பட்ட பண்பு எப்படி இருக்க வேண்டும், எப்படி வாழ வேண்டும் என்பது. ஆக இவைகளுக்கெல்லாம் அடிப்படையாக இருக்கக்கூடியது குடும்பத்தினுடைய மாண்பு. இப்பொழுது நாம் பாடல் பாடினோம், பொருட்செல்வமே என் கடவுள் என்று ஏழையின் பொருளை எனக்கென பறித்தேன். இதுதான் கடவுள்னு நான் நினைச்சேன், ஆனால் அது அல்ல. மனமாறினேன், மகிழ்வடைந்தேன், நான் பன்மடங்காக ஏழைக்கு கொடுப்பேன். என்னிடம் இருப்பதை பிறருடன் பகிர்ந்து கொள்வது வெறும் காசு மட்டும் அல்ல, என்னுடைய ஞானம், என்னுடைய நேரம், என்னுடைய சிந்தனை, என்னுடைய இந்த அன்பின் தாக்கம், இவைகளிலே பிறருக்கு பகிரக்கூடிய வகையில் நான் இருக்கின்றேன். அப்பொழுதுதான் என் வாழ்க்கையின் எஜமான் கடவுள், நான் அல்ல. தன் வாழ்க்கைக்கு தானே எஜமான் என எவரும் உரிமை கோர இயலாது என்று புனித அகுஸ்தீனாருடைய வார்த்தைகள். தமக்கென்றே வாழ்வோர் தம் வாழ்வை இழந்து விடுவர். எவன் ஒருவன் சுயநலத்தினால் வாழ்ந்து கொண்டிருக்கிறானோ அவன் சுயநலத்தினாலேயே மரிப்பான். மைதாஸ் கதை உங்களுக்கு தெரியும். தொடர்றதெல்லாம் தங்கமா இருக்கும், தங்கமாக மாறணும். எதை தொட்டாலும் தங்கமா மாறணும். அவருடைய மகள் வருவாள், மகளை தொடுவா, மக அப்படியே தங்க பதுமை ஆயிடுவா. சோறு வரும், தண்ணி வரும், தொடுவா, அதுவும் தங்கமா மாறிடும். அப்புறம் எதை சாப்பிட்றது எதை குடிக்கிறது ஒண்ணு இல்லை, எல்லாம் தங்கம். தொடுவதெல்லாம் தங்கமாக வேண்டும் என்று ஆசைத்தான். அது வாழ்க்கைக்கு பலன் கொடுத்ததா? இல்லை. ஆகவே எது தேவை என்பதை உணர்ந்து நான் வாழும். இந்த எறும்புக்கு ஒரு பேராசை. எறும்பு போய் கடவுள்கிட்ட ஆசீர் கேட்டது. நான் ஒரு சின்ன ஜீவனா இருக்கிறேன், என்னை எல்லாம் மிதிச்சு மிதிச்சு சின்ன பின்னப்படுத்துறாங்க, எனக்கு ஒரு வரம் கொடு கடவுளே. சரி, என்ன வரம் வேண்டும்? கடித்தால் சாக வேண்டும். சரி, வரம் கொடுத்தேன். எறும்பு போய் ஒருத்தனை கடிச்சது, உடனே நசுக்குனா செத்து போச்சு. செத்து போனோன்னு போய் கேட்குது, என்ன கடவுளே நான் வரம் கேட்டேன், நீ ஒரு வரத்தை கொடுத்துட்ட, நீ என்ன வரம் கேட்ட? கடித்தால் சாக வேண்டும்னு. கடித்தால் நீ தான் செத்து போற, யார் சாகணும்னு நீ கேட்கலையே. கடித்தால் மற்றவர்கள் சாக வேண்டும் என்று இது கேட்டது, கடித்தால் சாக வேண்டும், நீ செத்து போ.
இவ்வாறு நாம் எதன் மீது தாக்கம் கொண்டிருக்கிறோமோ அதுவே நமக்கு சாபமாக வரும். தமக்கென்றே வாழ்வோர் தம் வாழ்வை இழந்து விடுவர். இன்றைக்கோ நாளைக்கோ கொல்லும் சாவு, இங்கேயோ எங்கேயோ நாம் அறியோம், உன்னையோ என்னையோ கொல்லும் சாவு. சந்தியாகப்பருடைய சாமிகள் உடைய வார்த்தைகள் கல்லறை திருநாள் சமயத்தில் சிந்திக்க வேண்டிய வார்த்தைகள். எல்லோருக்கும் வரக்கூடியது. அதை நான் எப்படி எதிர்பார்க்கிறேன் என்று நாம் சிந்திக்க வேண்டும். எனவே ஜெபிப்போம், முழந்தாள் இருப்போம். Take my thoughts, O Lord, and my memory. Take my tears, my joys, my liberty. Give me nothing more than your love and grace. These alone, O God, are enough for me. என் சிந்தனை, என் எண்ணம், என் துக்கம், சந்தோஷம், சுதந்திரம் யாவற்றையும் எடுத்துக்கொள்ளும். உம் அருளும் அன்பும் தாரும், அவையே எனக்கு போதும். என் நெஞ்ச வீணையில் எத்தனை ராகங்கள் ஏற்றமிகு உன் படைப்பிலே,
இந்த வீணையில் எத்தனை இந்த வீணையில் எத்தனை ராகங்கள் ஏற்றமிகு உன் படைப்பிலே.
படை அச்சனை
அர்ச்சனை பூவாய் ஈசனும்
அர்ப்பணமாக நானும் வந்தேன், அர்ப்பணமாக நானும் வந்தேன்.
அச்சந்த வீணையில் எத்தனை ராகங்கள் ஏற்றமிகு உன்
ஜெபிப்போமாக. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடும் இருப்பாராக.
எல்லாமல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்தாவி உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
சென்று வாழுங்கள். திருப்பலி நிறைவேறிற்று.
இறைவா உமக்கு நன்றி.